ஒரே நாடு ஒரேதேர்தல் போலஒரேநாடு ஒரேவிலை கொண்டு வரவேண்டும். தமிழ்நாடு நுகர்பொருள் விநியோகஸ்தர்கள் சங்கம். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் போல ஒரே நாடு ஒரே விலையை கொண்டு வர வேண்டும் என தமிழ்நாடு விநியோகஸ்தர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. சென்னை கோயம்பேட்டில் தமிழ்நாடு விநியோகஸ்தர்கள் சங்கங்களின் கூட்டமும் சார்பில் எழுச்சி தின கருத்தரங்கம் நடைபெற்றது. கூட்டமைப்பின் தலைவர் வெங்கடேசன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் ஏராளமான விநியோகஸ்தர்கள் பங்கேற்றனர். அப்பொழுது தமிழ்நாடு நுகர்பொருள் விநியோகஸ்தர்கள் நலனை வலியுறுத்தியும் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு எதிராகவும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
மாட்டோம் என்று எந்த அரசியல் கட்சி சொல்கிறதோ அதுபோல இந்த விநியோகஸ்தர்களுக்கு சட்ட ரீதியான பாதுகாப்பை யார் தருகிறார்களோ அவர்களுக்குத்தான் உங்கள் சார்பாக வெங்கடேசா சொல்லல, தமிழ்நாடு நுகர்பொருள் கூட்டமைப்பின் மாநில தலைவராக உங்களில் ஒருவனாக, உங்களோட தோளோடு தோள் சேர்க்கக்கூடிய ஒருவனாக அவர்களுக்குத்தான் நமது வாக்கு வங்கியை பல கோடி வாக்கு வங்கியை செலுத்துவோம் என்று நாம இந்த நேரத்தில் உறுதிபட சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக நமக்கு வெற்றி நிச்சயம் கிடைக்கும் சொல்லி கூறிக்கொண்டு நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
கூட வளைவுதான் என்று சொல்லியிருக்கிறார் ஹெலன் கெல்லர். நீங்கள் திரும்புவதற்கு தயாராக இருந்தால் பாதையின் முடிவு கூட வளைவுதான், நீ வளையணும் இருந்தால்தான் எதையும் சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அற்புதமான சொற்கள் அது, வரிகள். ஏன் அதை சொன்னன்றதை மீண்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். அதுக்கு முன்னாடி மாறி வரும் எந்த சூழலையும் மாற்றுவோம் எமக்காக சொல்லியிருக்கோம். நம்ம யாராலும் சூழலை எதிர்கொள்ள.
அடுத்ததாக மாநில பொதுச் செயலாளர் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு.
இன்னைக்கு வந்து எங்களுடைய தமிழ்நாடு நுகர்பொருள் விநியோகஸ்தர்கள் சங்கங்களின் கூட்டமைப்போட எழுச்சி தின கருத்தரங்கம் இன்னைக்கு சென்னையில வச்சு நடக்குது. இது வந்து முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாரம்பரிய விநியோகத்தை வணிகர்களை காப்பாற்றுவதற்காக இன்றைய நாள்ல நாங்க முன்னெடுத்துட்டு இருக்கோம். இந்த எங்கள் விநியோகம் எங்கள் உரிமை. இந்த பாரம்பரிய வணிகர், அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொருளை ஒரு நிறுவனம் தயாரிக்குது, அந்த பொருளை எங்களோட விநியோகஸ்தர் மூலமாக தங்கு தடையின்றி சில்லறை வணிக சமுதாயத்தின் மூலமாக பொதுமக்களை கொண்டு சேர்க்கக்கூடிய மகத்தான பணியை செய்யக்கூடியவங்க நாங்க. இன்னைக்கு நாங்க இந்த கூட்டத்தை எதுக்கு கூட்டியிருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்றைய காலகட்டத்துல இ காமர்ஸ் வணிகத்தின் மூலமாக ஆன்லைன் வர்த்தகத்துல இப்ப புதுசா குயிக் காமர்ஸ் ஒண்ணு வந்திருக்குது. இந்த மாதிரி வரக்கூடிய பொருட்களுக்கு வந்து குயிக்கா கொண்டு போய் நாங்க சேர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி நிறைய நிறுவனங்கள் இன்னைக்கு களத்துல இறங்கியிருக்காங்க. அவர்களுக்கு ஒரு விலையும், பாரம்பரியமாக இந்த வணிகர்கள் மூலமா நடைபெறக்கூடிய எங்களை போன்ற விநியோகஸ்தர்களுக்கு ஒரு விலையும் இரட்டை விலையை தயாரிப்பு நிறுவனங்கள் வழங்கி கொண்டிருக்கிறது. அதை கண்டிக்கும் விதமாக முதற்கட்டமாக இங்கு நாங்கள் கூடி சில முக்கிய முடிவுகளை எடுத்திருக்கிறோம். அந்த தயாரிப்பு நிறுவனங்கள் இடத்துல பொருட்கள் ஒரே நாடு ஒரே விலை, ஒரு பொருளுக்கு பல விலை இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நாங்க அந்த தயாரிப்பு நிறுவனத்துல முன்வைக்கிறோம். அதற்கு அவர்கள் செவி மடுக்கவில்லை என்றால் அந்த எந்தெந்த பொருட்கள் எல்லாம் இரட்டை விலையில எங்களை போன்ற பாரம்பரிய வணிகர்களுக்கு ஒரு விலையோ, பகட்டாய் மின்னும் ஆன்லைன் வர்த்தகத்துக்கு ஒரு விலையும் கொடுத்து கொண்டிருக்கிறார்களோ அந்த பொருட்களை நாங்களும் சில்லறை வணிக சமுதாயம் சேர்ந்து முற்றிலுமாக புறக்கணிக்கும் சூழ்நிலையை உருவாகும் என்பதை இத்தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். இதுல ஒரு பொருளை வந்து தயாரிக்கிறது மட்டும்தான் அவங்க அதை வாங்கி அதை எங்க சில்லறை வணிக சமுதாயத்துக்கு அந்த பொருட்களை கடன் கொடுத்து அந்த பொருட்களை ஏதாவது காலாவதி ஆனாலோ இல்ல அந்த பொருட்களை ஏதாவது சேதமடைஞ்சு டேமேஜ் ஆனாலோ அதை திரும்ப பெற்று இந்த மாதிரி ஒரு செயின் கரெக்டா அந்த பொருட்களை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய மகத்தான பணி நாங்க செஞ்சுட்டு இருக்கோம். இதுல இன்னைக்கு இந்த குயிக் காமர்ஸ்ங்கிறது நேரடியா பொதுமக்களை கொண்டு போவாங்க. இந்த இப்படி ஒரு சைக்கிள் இப்படி சுத்துறதுனால தான் வேலை வாய்ப்பு கிடைக்குது. எங்கள்கிட்ட எல்லாம் குறைஞ்சபட்சம் ஒரு 10ல இருந்து 20 பேர் வேலை பார்க்காங்க. டைரக்டா போனா அந்த வேலை வாய்ப்பு கட்டாயம் அந்த செயின் கட்டாயிரும். இதனால வேலையில்லா திண்டாட்டம் வரும். பொருட்களுக்கு ஒரு நேரடியா கொண்டு போய் கொடுக்கச்சுல கார்பரேட் நிறுவனங்களோட ஆதிக்கம் அதிகமாகும். இதனால என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா அந்த பொருள் ஒரு காலகட்டத்துல இந்த மாதிரி விநியோகத்தரும் வணிகர்கள் இல்லைன்னா அவர்கள் வைக்கக்கூடிய விலைதான். நீங்க நிறைய இதில் பார்த்திருப்பீங்க, கார்பரேட் கையில என்னென்ன பொருட்கள்லாம் இருக்கோ அது எந்த அளவுல பொதுமக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை அதை தடுக்கும் பொருட்டு மத்திய மாநில அரசுகள் இந்த ரெண்டு விலை வைக்கக்கூடாது, ஒரே விலை தான் இருக்கணுங்கிறத முன்னெடுக்கணும்னு சொல்லி மத்திய மாநில அரசுல கோரிக்கை வைக்கிறோம். அதுபோக இந்த விநியோகஸ்தர்களையும் சில்லறை வணிகர்களையும் பாதுகாக்கக்கூடிய சட்டம், சட்ட ரீதியான பாதுகாப்பு எங்களுக்கு வேணுங்கிற கோரிக்கையும் வச்சிருக்கிறோம். இந்த வரக்கூடிய 2026ல எங்களுடைய கொள்கைகளையும் எங்களுடைய பாரம்பரிய வணிகர்களை யார் காப்பாற்றுகிறார்களோ அவர்களுக்குத்தான் எங்களது வாக்குகள். பல லட்ச குடும்பங்கள் இதை நம்பி வாழ்ந்துகிட்டு இருக்கு. பல கோடி பேர் மறைமுகமா இந்த தொழிலை நம்பி வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து வரக்கூடிய காலகட்டத்துல யார் இந்த வணிகத்தை காக்கிறார்களோ, அவர்களோட தேர்தல் அறிக்கையில வருகிறதோ அவர்களுக்குத்தான் எங்களது வாக்கு என்பதையும் இந்த தருணத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு ஒரே நாடு ஒரே சட்டம் சொல்லி கொண்டுட்டு வரணும், ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டுட்டு வரணும்னு அரசாங்கம் நினைக்கி. அதே மாதிரி ஒரே நாடு ஒரே பொருளுக்கு ஒரு விலை தான் இருக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த சப்ளை செயின் இன்னைக்கு வந்து 90% வணிகம் எங்களுடைய பாரம்பரிய வணிகர் மூலமா நடைபெறுது. 10% தான் சில்லறை வணிக, அதாவது கார்பரேட் மூலமா நடைபெறுது. அப்படிங்கச்சுல இந்த 90% மக்கள் இந்த பொருட்களை கொண்டு செல்ல மறுத்தார்கள் என்றால், புறக்கணித்தார்கள் என்றால் பெரிய அளவுல தட்டுப்பாடு வந்து பெரிய அளவுல பாதிப்பு வரும். அதை தவிர்க்க வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம். ஒருவேளை எங்களுடைய வணிகத்துக்கு பாதிப்பு ஏற்படுமே ஆனால் நாங்கள் அதை செய்ய தயங்க மாட்டோம்.
அதாவது வந்து இன்னைக்கு நாங்க இருந்தா தான் அந்த பொருளை வியாபாரம் பார்த்தா தான் நாங்க இன்னைக்கு இருக்க முடியும். அப்படிங்கச்சுல நாங்க உயிர் வாழணும், எங்களை நம்பி இருக்கிறவர்கள் வாழ வேண்டும் என்றால் நாங்கள் எந்த அளவுக்கும் போராட்டத்துக்கு இறங்குவதற்கு தயாராக இருக்கிறோம்.